சரத் பொன்சேகா அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு தற்போது ராஜபக்ச குடும்பத்தை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. இனிவரும் நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. இதன் காரணமாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட இருக்கிறாரா? நீண்ட நாட்களாக தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அவருடைய மிக முக்கியமான கூட்டாளிகளான குறிப்பாக யாழ்ப்பாண கூட்டாளிகள் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களுடைய பிறந்த நாட்களோ திருமண வைபவங்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அதே போல அந்த நிகழ்வுகளை வீடியோ காணொலிகளாக பதிவு செய்து யூடியூப் தளங்களில் பதிவிட வேண்டுமாக இருந்தால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது மிக முக்கியமான செய்தி நிலைமையாக தற்போது இலங்கையில் பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற, அதே நேரம் ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அதிகம் பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம்தான் இசாரா செவ்வந்தி அவர்களினுடைய கைது. இந்த சம்பவம் தொடர்பில் சிறிய ஒரு சுருக்க விளக்கத்தை கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி உங்களுக்கு தெரியும், அண்மையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து பாதாள உலக குழு கும்பலினுடைய தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ அவர்கள் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த பரபரப்பான சம்பவத்தின் பின்னணியில் மிக முக்கியமான குற்றவாளியாக கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக கும்பல்கள், அதேபோல அவருடன் நெருங்கியதான சகாக்கள் என்பதாக பலர் கைது செய்யப்பட்டு தொடர்ந்தேச்சியாக அவர்கள் மூலமாக விசாரணைகள் என்பனவும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த விசாரணைகளின் ஒரு அடுத்த கட்ட அங்கமாகத்தான் தற்போது இசாரா செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். குறிப்பாக இவர் நீண்ட நாட்களாக இலங்கையில் தலை பல இடங்களில் தலைமறைவாகியிருந்த நிலைமையில் மீண்டும் இந்தியாவுக்கு தப்பி சென்று அங்கிருந்து பிறகு நேபாளத்திற்கு சென்றதாகத்தான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி நேபாளத்தில் வைத்து கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு நேபாள போலீசார் அதேபோல இலங்கையிலிருந்து சென்ற விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினர் உள்ளடங்கலாக அவர்களை அதிரடியாக கைது செய்திருந்தார்கள். இதன்படி இந்த கைது சம்பவத்தின் போதாக தலைமறைவாகி இருந்த நிலைமையில் இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பிரதான சூத்திரதாரிகள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களில் இசாரா செவ்வந்தி வீரசிங்க பின்புற தேவகே, இவருடைய வயது இருபத்தி ஆறு. அதேபோல கிளிநொச்சி பளையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா சுரேஷ், இவருடைய வயது முப்பத்தி மூன்று. அதேபோன்று யாழ் மிருசுவிலைச் சேர்ந்த தக்ஷி நந்தகுமார், இவரினுடைய வயது இருபத்தி மூன்று. தினேஷ் யஷ்மந்த டி சில்வா, இவருடைய வயது நாற்பத்தி ஒன்பது. அதேபோன்று யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மற்றொருவர் கெனடி பஸ்தியாம்பிள்ளை, இவர் ஜே கே பாய் என அழைக்கப்படுகின்றார், இவருடைய வயது முப்பத்தி ஐந்து. அதேபோல தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிகே, இவருடைய வயது நாற்பத்தி மூன்று. இந்த ஐவருமே கைது செய்யப்பட்டு விமானம் மூலமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தனர். அதன்படி இலங்கை விமானம் யூஎல் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரக விமானத்திலிருந்தே நேற்றைய தினம் நேபாளத்தினுடைய தலைநகரான காத்மண்டுவிலிருந்து நேற்று மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்திருந்தனர். இந்த நிலைமையில் பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் ஆய்வாளர் கிஹாண்டி சில்வா ஆகியோர் நேபாளத்தில் நடத்திய மூன்று நாள் சோதனை நடவடிக்கையில்தான் இந்த பாதாள உலக கோஷ்டி முற்றுமுழுதாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தற்போது இவர்களினுடைய, அதாவது நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த இந்த வழக்கு, அதே நேரம் இசாரா செவ்வந்தி எங்கே என்பது தொடர்பாக பல கேள்விகள் எதிர்க்கட்சிகளாலும் சமூக ஆர்வலர் ஆர்வலர்களாலும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருந்தது. இதன் காரணமாக இலங்கை காவல்துறைக்கு பெரும் தலையடியாக மாறியிருந்த ஒரு விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால், நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே நீதித்துறைக்கும் அதே போல இலங்கையினுடைய காவல்துறைக்கும் பெரும் சவாலாக அதே நேரம் தலையடியை ஏற்படுத்திய ஒரு விடயமாக மாறியிருந்தது. இதன் காரணமாகவே போலீசாருக்கும் பெரும் அழுத்தங்கள் நிலவியிருந்தன. இந்த நிலைமையில் இவர்களினுடைய இந்த அதிரடி நடவடிக்கை காரணமாக தற்போது இவர்கள் வெளிநாட்டிலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில் பாராட்டுக்களும் குவிந்து கொண்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, நான் ஏற்கனவே கூறியதைப் போல செவ்வந்தியுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் இந்த ஐந்து பேரில் இரண்டு பேர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதாகவும் அவர்கள் தொடர்பில் தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி முதலாவது முக்கியமான நபராக பார்க்கப்படுபவர் தான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி செபஸ்தியான் பிள்ளை என அழைக்கப்படுபவர். இவரை ஜே கே பாய் எனவும் அழைக்கின்றார்கள். இவரினுடைய பிரதான தொழில் என்ன என்று சொல்லி சொன்னால், குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை நாடு கடத்துதல். அதாவது குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களை போலீசார் தேடிக்கொண்டிருப்பவர்களை, அதே நேரம் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களை இங்கிருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை என்கின்ற காரணத்தினால் களவாக சட்டவிரோதமான முறையில் படகுகள் மூலமாக இந்தியாவுக்கோ அல்லது அதனை அண்டிய நாடுகளுக்கு கொண்டு சென்று சேர்ப்பது இவரினுடைய பிரதான தொழிலாக இருக்கின்றது. அதன்படிதான் இந்த இசாரா செவ்வந்தி அவர்கள் தற்போது இலங்கையினுடைய காவல்துறையினரால் தொடர்ந்தேச்சியாக தேடப்பட்டு கொண்டு வந்த நிலைமையில் அவரை நாடு கடத்தும் முயற்சியில் இவர் ஈடுபட்டிருக்கிறார். அதன்படி இசாரா செவ்வந்தி அவர்களை கடல் வழியாக இங்கிருந்து இந்தியாவுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கே கிட்டத்தட்ட இரண்டு கிழமைக்கு மேலாக அவரை தங்க வைத்து அவருக்கான உணவுகள், தங்குமிடத்திற்கான செலவுகள் என்பதாக தங்குமிடத்துக்கான வசதிகள் என்பவற்றை இவரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். பின்னர் அங்கிருந்து கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் ரயில் பயணம் மூலமாக இந்தியாவுக்கு அண்மையாக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய நேபாளம் நாட்டுக்கு இவர் அங்கே அழைத்து சென்றிருக்கிறார். நேபாளத்தினுடைய காத்மண்டு பகுதியில் இவருக்கென தனியான அறை ஒன்றை எடுத்து கொடுத்து அங்கே அவர் தங்குவதற்கான சகலவிதமான ஏற்பாடுகளையும் ஒழுங்கமைத்து கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபராகத்தான் இந்த ஜே கே பாய் அவர்கள் விளங்கியிருக்கிறார். அதன்படி கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களினுடைய கொலையின் பின்னராக இசாரா செவ்வந்தி அதிகம் தேடப்பட்டதற்கான காரணம் அநேக மாணவர்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த கொலை சம்பவத்திற்குரிய மூளையாக செயற்பட்டவர் இவர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அதன்படி அங்கே துப்பாக்கியை எடுத்துச் சென்றதிலிருந்து அனைத்து விதமான செயற்பாட்டுக்கும் இவர்தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக செயற்பட்டிருக்கிறார். அந்த நிலைமையில்தான் இவர் தொடர்ந்தேர்ச்சியாக வலை வீசி தீ தேடப்பட்டிருந்தார். இலங்கையின் பல பகுதிகளில் சில நாட்கள் ஒளிந்து திரிந்ததாகவும் பின்னர் மித்தனியா எனப்படுகின்ற பகுதிக்கு இவர் தப்பிச் சென்றிருக்கிறார். அங்கேதான் இந்த ஜே கே பாய் அவர்களுடனான தொடர்பு இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இங்கே மித்தனியாவுக்கு அவர் தப்பிச் சென்று ஒளிந்திருந்த வேளையில் சம்பத் மனம்பேரி அவர்களினுடைய உதவி இசாரா அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம் என்பதாகவும் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சம்பத் மனம்பேரி அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது இந்த வழக்கு விசாரணை தொடர்பில் அவர் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த நிலைமையில் மித்தனியா பகுதியில் வைத்து சம்பத் மனம்பேரி அவர்கள் இசாரா அவர்களுக்கு உதவிகள் செய்திருக்கலாம் என்பது தொடர்பில் தற்போது அடுத்த கட்ட விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. எனவே இந்த அடிப்படையில் தான் தற்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இந்த ஜே கே பாய் எனப்படுபவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்ததாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் மிருசுவிலைச் சேர்ந்த தக்ஷிகா எனப்படுகின்ற ஒரு பெண்மணிதான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய வயது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இருபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் தான் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், இசாரா செவ்வந்தி போன்றதான சாயலை ஒத்த ஒரு பெண்மணி என்றதாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே அவருடைய புகைப்படங்கள், அதே போல அவருடைய தரவுகள், தகவல்களை எடுத்து ஒரு போலி கடவுச்சீட்டை தயாரித்து இசாரா செவ்வந்தி அவர்களை ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு நாடு கடத்துவதற்குத்தான் முயற்சி செய்திருக்கிறார்கள். அதன்படிதான் இந்த பெண்மணியும் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த செயற்பாட்டிற்காக கிட்டத்தட்ட அந்த பெண்மணிக்கு ஒன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் வரை அவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் பேசப்பட்டது என்பது தொடர்பிலும் தற்போது உறுதிப்படுத்தப்படாத தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த நிலைமையில்தான் தற்போது அந்த பெண்மணி, அதாவது தக்ஷிகா எனப்படுகின்ற அந்த பெண்மணியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த நிலைமையில்தான் யாழ்ப்பாணத்தை சார்ந்த இந்த இரண்டு நபர்கள் தற்போது இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக, அதே நேரம் இசாரா செவ்வந்தியினுடைய கைது செய்யப்பட்ட அந்த கூட்டாளிகளுடன் இவர்களும் இடம் பிடித்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பில் இவ்வாறான சில திடுக்கிடும் தகவல்களும் அம்பலமாகி இருக்கின்றன. அதேபோல நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா சுரேஷ் எனப்படுகின்ற நபரும் இந்த சம்பவத்தில் தற்போது கைதாகியிருக்கிறார். அவர் தொடர்பில் தற்போது வரை சரியான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. எனவே அடுத்து வரும் காணொலிகளில் அது தொடர்பிலான தகவல்களையும் நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கின்றேன். அடுத்ததாக மற்றொரு மிக முக்கியமான செய்தியிலுமையாக, கடந்த சில தினங்களாக ச முன்னாள் ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா அவர்கள் பல அதிரடியான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக ராஜபக்சர்களுக்கு எதிரான கருத்துக்களை தான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக ராஜபக்சர்கள் குடும்பத்துக்கு பெரும் தலையடியாக மாறியிருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் மாறியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சியின் போதாக முக்கிய இராணுவ அதிகாரியாக செயற்பட்டவர் தான் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தை வழிநடத்தியவர்களுள் ராஜபக்சருடன் சேர்ந்ததாக சரத் பொன்சேகா அவர்களும் செயற்பட்டிருந்தார். அதன்போது அந்த இறுதி யுத்தத்தின் போதாக வெள்ளை கொடியுடன் சரணடைய வந்தவர்கள் தொடர்பில் சவேந்திர சில்வா அவர்களுடன் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் தொடர்பினை ஏற்படுத்தி சில விடயங்கள் தொடர்பில் கலந்துரையா ரகசியமாக சில விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியதாகவும் அந்த தொலைபேசி உரையாடலை அவர்களுக்கு அருகில் இருந்த ஒரு ஊடகவியலாளர் கவனித்து அதனை அவர் பதிவு செய்திருந்ததாகவும் பின்னர் அந்த நபரை கொல்வதற்கான வேலையில் கோட்டாபாய உள்ளிட்ட பலர் செயற்பட்டதாகவும் குறித்த அந்த நபர் தற்போது அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்து வசித்து வருவதாகவும் சில பரபரப்பான தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது மேலும் சில மிக முக்கியமான தகவல்களை வழங்கியிருப்பதுதான் இன்னும் சில நாட்களில் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி இந்த இறுதி யுத்த காலத்தின் போதாக தெற்கில் இடம்பெற்ற பல கடத்தல் சம்பவங்களுக்கு கோட்டாபாய ராஜபக்ச அவர்களுக்கும் இடையில் தொடர்புகள் இருப்பதாக பகிரங்க தகவலை வெளியிட்டிருந்தார். அதற்கு அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், அந்த யுத்த காலத்தின் போதாக வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகள் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கு பகுதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் கூறியிருந்தார். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார், கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்பு செயலாளராக இருந்தார். இதனால் தெற்கு பகுதிகள் சார்ந்த அனைத்து விடயங்களும் கோட்டாபாய ராஜபக்ச அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் அவரின் கீழாக ஒரு உத்தியோகபூர்வமற்ற குழு ஒன்று இயங்கியதாகவும் தெற்கில் இடம்பெற்ற பிரஹித் எக்னலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாகவும் சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதேபோல சுரேஷ் சாலே, கபில கெந்த விதாரண உள்ளிட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமற்ற இந்த குழுவில் உள்ளடங்கியிருந்ததாகவும் சரத் பொன்சேகா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வடக்கு கிழக்கு சார்ந்த புலனாய்வு நடவடிக்கைகளை தானே மேற்கொண்டதாகவும் அங்கு யாரும் எவரும் கடத்தப்படவில்லை என்பதாகவும் தெரிவித்திருந்ததுடன் தெற்கிலிருந்த அனைத்து புலனாய்வு நடவடிக்கைகளும் கோட்டாபாய ராஜபக்ச அவர்களின் கீழ்தான் இருந்ததாகவும் கோட்டாபாய ராஜபக்சவினுடைய புலனாய்வு அதிகாரிகளாக இருந்த சிலரும் ஒன்று சேர்ந்ததாகத்தான் மேற்படி நான் கூறியிருந்த அந்த அவர்களை கடத்துதல் தொடர்பிலான விடயங்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலைமையில் எதிர்வரும் காலங்களில் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருப்பதுடன் கோட்டாபாய ராஜபக்சவின் கீழ் யார் யார் புலனாய்வு அதிகாரிகளாக இருந்தார்களோ, யார் யார் இந்தந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டார்களோ என்பது தொடர்பில் இனி அவர்களும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான சதி முயற்சிகளிலும் கோட்டாபாய ராஜபக்ச ஈடுபட்டிருக்கின்றார் என்பது தொடர்பிலாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலைமையில்தான் எந்த வேளையிலும் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்படலாம் என்பதாகவும் தற்போது பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கின்ற நிலைமையில் ராஜபக்ச குடும்பத்துக்கு பெரும் தலையிடையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் மாறியிருக்கின்றது. எனவே இவ்வாறாக இன்றைய தினம் தொடர்பிலான விடயங்களை ஆராய்ந்திருந்தோம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தொடர்ச்சியாக நம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.